விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. THAGAVAL SALARAM வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
ஏ மானங்கட்ட கொசுவே, ஓக மானங்கட்ட கொசுவே, ரோசங்கட்ட கொசுவே, ஈனவெக்கம் உனக்கு இல்லையா? நீ என்ன வந்து கடிச்சு என் உடம்பெல்லாம் தடிச்சு நான் சொறிவது தெரியலையா? இரவுல மட்டும் வாரியே, நீ பகலில எங்கதான் போறியோ? நாங்க சட்டுன்னு அடிச்சா பட்டுன்னு பறந்து சாக்கடைக்கு ஓடுறியா?
இரவில் மட்டும் ஏன் கடிக்கின்றன கொசுக்கள்? இன்று நாம் ஒவ்வொருவரும் அன்றாடம் எதிர்கொள்ளும் ஆனால் ஆழமாக யோசிக்காத ஒரு விஷயத்தை பற்றி பேசப்போகின்றோம். இரவில் மட்டும் கொசுக்கள் அதிகமாக கடிக்கின்றதே ஏன்? கொசுக்கள் என்பது சுமார் 3 மில்லிமீட்டர் நீளமுள்ள சிறிய பறக்கும் பூச்சி. ஆனால் அதன் தாக்கம் மிக பெரியது. கடிக்கும் போது வரும் இரைச்சலும் இரவில் நிம்மதியாக உறங்க முடியாமல் செய்வதும் பெரும்பாலோர் அனுபவிக்கிற கஷ்டம். இரவில் மட்டும் கொசுக்கள் அதிகமாக கடிக்கின்றன என்பது உண்மையா? முதலில் கொசுக்கடியை பற்றிய ஒரு சிறிய விளக்கம். எல்லா கொசுக்களும் கடிப்பது இல்லை. முட்டையிடும் பருவகாலத்தில் உள்ள பெண் கொசுக்கள் மட்டுமே மனிதர்களின் இரத்தத்தை உறிஞ்சுகின்றன. ஏன் தெரியுமா? ஏனெனில் அவைகள் முட்டைகளை வளர்ப்பதற்கான புரதத்தை நமது இரத்தத்தில் இருந்துதான் பெறுகின்றன. சரி, இரவில் அதிகமாக கொசு கடிப்பதற்கான காரணங்கள் யாவை? உடல் இயக்க கடிகாரம், சர்க்காடியன் ரிதம். கொசுக்களுக்கும் நம்மைப் போலவே ஒரு உடல் இயக்க கடிகார முறைகள் இருக்கின்றன. இரவில் தான் அவை செயல்பட அதிக வேகமாக இயங்குகின்றன. அவை அதிகமாக இயங்கும் நேரம் இரவாக இருப்பதால் நம்மை கடிக்கிற வாய்ப்பும் அதிகமாக இருக்கின்றது. அடுத்தது ஒளியின் தாக்கம் குறைவு. இரவில் வெளிச்சம் குறைவாக இருக்கும். இதனால் கொசுக்களுக்கு மனிதர்களை கண்டறியவும் அணுகவும் சிரமம் குறைகின்றது. ஏனெனில் நம் உடலில் இருந்து வரும் வெப்பமும் கரியமில வாயுவும் கொசுக்களால் இரவில் தெளிவாக உணர முடிகின்றது. அடுத்தது அசைவும் சத்தமும் இல்லை. இரவில் நாம் தூங்கும்போது நம் உடலின் அசைவு குறைவாக இருக்கும். இது கொசுக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் நம்மை அணுகவும் கடிக்கவும் மிகவும் சாதகமாக இருக்கின்றது. வெப்பம் மற்றும் நறுமணத்தின் தன்மை. நம் உடல் இரவில் வெப்பம் மற்றும் வியர்வை வெளியேற்றுகின்றன. இதில் உள்ள லாக்டிக் ஆசிட் மற்றும் சில வகையான வாடைகள் கொசுக்களை ஈர்க்கின்றன.
மேலும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியவை, சுமார் 3500 வகையான கொசுக்கள் உலகில் இருக்கின்றன. அவற்றில் சில வகைகள் மட்டும் மனித இரத்தத்தை உறிஞ்சுகின்றன. கொசுக்களுக்கும் சுவை அரும்புகள் இருக்கின்றன. சில மனிதர்களிடம் அதனால் தான் குறைவாக கடிக்கின்றன, சிலரை மிக அதிகமாக கடிக்கின்றன. இது சுவையின் அடிப்படையில் ஆனது. இது நம் உடல் வெளிப்புற ரசாயனங்களினால் ஏற்படுகின்றது. நிறைவாக, இரவில் கொசுக்கள் அதிகமாக கடிக்கின்றன என்பது கற்பனை அல்ல, இது ஒரு அறிவியல் உண்மை. நமது உடலை, சுவாசத்தை, வெப்பத்தை உணர்ந்து இரவில் பாதுகாப்பாக கடிக்கும் திறனை அவை பெற்றுள்ளன. முகக்கவசம் மட்டும் போதாது, இனி கொசுக்களிடமிருந்தும் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு கவசம் தேவைப்படுகின்றது. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.